Kovai மின்வாரியம் சார்பில் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஜூலை 17ஆம் தேதி மின்தடையினை அறிவித்துள்ளது. சீரநாயக்கன்பாளையம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற உள்ளதால் சீரநாயக்கன்பாளையம், பாப்பநாயக்கன்புதூர், வடவள்ளி, வேடப்பட்டி, வீரகேரளம், தெலுங்குபாளையம், வேலாண்டிபாளையம், சாய்பாபா காலனி, சுண்டப்பாளையம் ஒரு பகுதி மற்றும் செல்வபுரம், அண்ணா நகர் ஹவுசிங் யூனிட், காந்திநகர், லட்சுமி நகர் மற்றும் இடையர்பாளையம், வடவள்ளி ரோடு ஒரு பகுதி ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் SIDCO குறிஞ்சி துணை மின் நிலையத்திலும் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் SIDCO சுந்தராபுரம் ஒரு பகுதி, போத்தனூர் ஒரு பகுதி, LIC colony மற்றும் காமராஜ் நகர் பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது. மேலும் கிணத்துக்கடவு துணை மின் நிலையத்திலும் நடைபெறும் பராமரிப்பு பணிகளால் சூலக்கல், தாமரைக்குளம், ஒத்தக்கால் மண்டபம் ஒரு பகுதி, மன்றம்பாளையம், கொண்டப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் மின் விநியோகம் கிடையாது என மின்வாரியம் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் இதனை கவனத்தில் கொண்டு தங்களின் தேவையான பணிகளை முறையாக முன்பே முடித்துக் கொள்ளுமாறு மின்வாரியம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.